இனிய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கம் வளர்த்த இந்த மதுரையில் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நம்முடைய நாச்சியார் ரேணுகா மல்லத்தி அவர்கள் மதுரை மண் நம்மை எப்படியும் கடைக்கோடிக்கு கொண்டு செல்லும் என்பதில் எந்தவித ஐயமும் இன்றி மதுரையில் மதுரை மண்ணின் இந்த மைந்தர்கள் அனைவரும் ஏன் வரவில்லை என்று நீங்கள் யாரும் நினைக்க வேண்டாம். தகவல் தொடர்பு சரியாக இருந்தால் மதுரையின் மைந்தர்கள் அனைவரும் இன்று இந்த மண்டபத்தில் கூடியிருப்பார்கள் என்பதில் எந்தவித அச்சமும் இன்றி நான் கூறுகிறேன். எனவே நீங்கள் ஒரு தகவல் இன்று நம்முடைய மல்லத்தி அவர்களுக்கு நாச்சியார் பட்டம் வழங்குகிறீர்கள் என்றால் இன்று மதுரை மண்ணில் குலுங்க வேண்டும். மதுரை மண் வந்து குலுங்க வேண்டும் என்றால் நம்முடைய தகவல் தொடர்பு சரியானதாக இருக்க வேண்டும். இப்ப இந்த புக்கு வெளியிடுறாங்கன்னா ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஒரு சிலர் வந்து ஏன் அனைவருக்கும் நல்ல ஒரு நாம மல்லத்தி அவர்கள் வீர மல்லத்தி ஒரு புதுமை பெண், பாரதியின் புதுமை பெண் என்று அவர் ஒரு புத்தகத்தை எழுதி கல்வெட்டுக்கள், சுவடுகள் மற்றும் பட்டயங்கள் நம்முடைய வரலாற்றை படித்து அனைத்து நுட்பங்களையும் அவர் அறிந்தவர்.
சார் எத்தனை புத்தகம்? எத்தனை புத்தகம்? 10 புக்கு தான்.
அவர் வலைதளங்களில் நிறைய பேசுவார். அவர் ஒரு புத்தகத்தை வெளியிடுகிறார் என்றால் ஏன் தெரிந்தவர்கள் இப்போ இந்த புத்தகத்தை நான் மதுரையில் வெளியிட போகிறேன் என்று சொல்லியிருக்காங்க ரேணுகா அவர்கள். அப்ப அந்த புத்தக வெளியீட்டு விழாவை வேறு மாவட்டங்களுக்கும் தெரிவித்திருக்கிறார். அவங்க அனைவருமே ஒன்றிணைந்து ஏன் இந்த இடத்தில் நாம் இருக்கிறோம் என்பது பெரிதல்ல, எதை நோக்கி செல்கிறோம் என்பதுதான் பெரிய தலையாய கடமையாக இருக்கிறது. நாம் எதை நோக்கி செல்கிறோம் என்றால் பட்டியல் வெளியேற்றத்தை செல்கிறோம். பட்டியல் வெளியேற்றம் தான் நம்முடைய பெரிய ஒரு கொள்கையாக இருக்கிறது. இப்ப வீர மல்லத்தி அவங்க எப்பயுமே ரேணுகா மல்லத்தி அவர்களுடைய பெயருக்கு பின்னால் மல்லத்தி என்று குறிப்பிடுகிறார். ஏன் குறிப்பிடுகிறார் என்றால் அவர் நம்முடைய வரலாற்றையும் வரலாற்று நுணுக்கங்களையும் நம்முடைய பண்பாட்டையும் நம்முடைய கலாச்சாரத்தையும் கற்று தேர்ந்திருக்கிறார். அவர் தாய் வந்து நம்முடைய சிறுவள்ளிபுத்தூரில் பிறந்தவர் என்பதில் ஆண்டாள், அந்த ஆண்டாள் பெற்றெடுத்த இந்த குழந்தை வந்து ரேணுகா மல்லத்தி அவர்களுக்கு நம் சுவாமிஜி அவர்கள் பெரிய பட்டம் கொடுத்தார், வீர நாச்சியார் என்ற பட்டம். அதை நான் வாழ்த்துகிறேன், அதை நான் வணங்குகிறேன். மேலும் நம்முடைய சுந்தரலிங்கனார் அவருடன் வடிவு மல்லத்தியாக பயணம் செய்த நம்முடைய வடிவு மல்லத்தி அவர்களுடைய பெயரையும் நான் அவருக்கு சூட்டுகிறேன். ஏன் சூட்டுகிறேன் என்றால் அவர் அவருடன் சேர்ந்து பணியாற்றி இராணுவ கிடங்கில் தன்னுடைய தாய் மாமாவுடன் சேர்ந்து இராணுவ கிடங்கில் தன்னுடைய உயிர் நீத்தார் நம்முடைய மல்லத்தி அவர்கள். பெண்கள் தான் தெய்வங்களாகவும் நம்முடைய நெற்களஞ்சியங்கள் வயல்வெளிகள் அனைத்திலுமே பெண்கள் தான் பெண் தெய்வங்களாக இருந்து நம்முடைய நெல்லின மக்களுக்கு வாழ்வியலை கொடுத்தவர்களே பெண்கள் தான். அந்த பெண்களில் நமக்கு கண்டெடுத்த ஒரு நெல்மணியாக நம்முடைய ரேணுகா மல்லத்தி அவர்களையும் நான் வாழ்த்துகிறேன். நான் நிறைய நம்முடைய கருத்துக்களை உங்களுக்கு நம்முடைய கலாச்சாரங்களை நம்ம சொல்ல வேண்டும் என்று தான் நினைக்கிறேன். அதே மாதிரி இளைஞர்கள் ஒரு சிலர் தான் நிறைய வலைதளங்களில் நீங்க பேசுறீங்க, அதில் மிகவும் நீங்கள் கவனமாக பேச வேண்டும். ஏன்னா இப்ப பாரதிய ஜனதாவில் மட்டும்தான் தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கிறோமா? இல்லை, அனைத்து கட்சிகளிலுமே நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பயணிக்கிறார்கள். எனவே நாம் எதை பேசினாலும் தெளிவாக யார் மனமும் புண்படாத அளவிற்கு உங்களுடைய அரசியல் செயல்பாடுகள் இருக்க வேண்டும். நம் பட்டியல் வெளியேற்றத்திற்கு நம்மை எப்படி தள்ள வேண்டும் என்பதில் முனைப்புடன் இருக்கிறார்கள். ஊர் ரெண்டு வட்டால் கூத்தாடிக்கு தான் சந்தோஷம். எனவே தென்னாட்டில் படுகொலைகள் நடக்கிறது. அந்த படுகொலைகளில் நீங்கள் போய் உங்கள் கண்டனத்தை தெரிவிக்கிறீர்கள். அப்படி தெரிவிக்கும் பொழுது எந்த கருத்தை எந்த சிந்தனையோடு இந்த நிகழ்வில் நீங்கள் கூற வேண்டுமோ அதை மட்டும்தான் கூற வேண்டும். யாரையும் தரம் தாழ்த்தி பேசக்கூடாது. ஏனென்றால் இப்ப சொன்னாங்க, நம்முடைய பாரதியின் புதுமை பெண்ணான நம்முடைய உலக நாடு உள்ள சுத்துறாங்க. தமிழ்நாட்டில் பிறந்து உலக நாடு உள்ள சென்று சுற்றி கொண்டு இருக்கும் நம் ரேணுகா மல்லத்தியை நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பெண்கள் பட்டியல் வெளியேற்றத்திற்கு பெண்கள் முனைப்புடன் வெளியே வர வேண்டும். இப்ப நான் ஒரு அமைப்பு வச்சிருக்கேன், அது வந்து வடிவு மல்லத்தி எம்பவர்மெண்ட் அசோசியேஷன் வச்சிருக்கேன். அந்த அசோசியேஷன் வந்து பெண்கள் எப்படி வெளியே வர வேண்டும், அரசியலில் பெண்கள் எப்படி முன்வர வேண்டும், நம் வரலாற்றை படித்தால்தான் நம் வரலாற்றை மீட்டெடுக்க முடியும். இன்னைக்கு எல்லாருமே புக்கு நிறைய புக்கு வாங்கியிருக்கீங்க. அவங்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முதலில் ஒரு புக்கை வாங்கினேன். ஏனென்றால் அந்த புக்கை படித்து கடைக்கோடி மக்களுக்கும் என்ன ஒரு புக்கு வாங்கினாலும் கடைக்கோடி மக்களுக்கும் என்னுடைய சகோதரி ரேணுகா மல்லத்தி அவர்கள் பொறித்துள்ள பொன் கல்வெட்டுக்கள் அல்ல, பொறிக்கப்பட்ட சரித்திரம், பொறிக்கப்பட்ட வரலாறு. இந்த வரலாற்றை கடைக்கோடி மக்களுக்கும் நான் கொண்டு பதிவு செய்வேன் என்பதை உங்களிடம் நான் உரக்க கூறுகிறேன். நிறைய பேசணும் இருந்தாலும் நீங்கள் அமைதியாக இருந்து இந்த சங்கம் வளர்த்த தமிழ் மண்ணிலே நெற்றி கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று நம்முடைய புலவர்கள் வாழ்ந்த இடம். இன்னும் சொல்லப்போனால் ராஜராஜ சோழனுடைய தண்ணீர் இலவசமாக தண்ணீர் பந்தல் இதெல்லாம் அமைத்து கொடுக்கிற நிறைய நான் சொல்லியிருக்கேன். நம்முடைய அரசர்கள் செய்ததை தான் இப்பொழுது பின்பற்றி கொண்டு இருக்கிறார்கள். முதல் முதலில் தண்ணீர் பந்தல் அமைத்ததே நம்முடைய ராஜராஜ சோழன் காலத்தில் தான். நிறைய ராஜராஜ சோழனுடைய வரலாறுகள் எல்லாம் மனுநீதி சோழன், பாரி வள்ளல் கொடுத்த பாரி வள்ளல், அவங்க எல்லாருமே நம்முடைய நீதிக்காகவும் நேர்மைக்காகவும் போராடிய நம்ம வம்சத்தில் பிறந்த அனைவரும் பட்டியலை விட்டு வெளியேற அனைவரும் சங்கங்கள் நிறைய இருக்கு. அந்த சங்கங்கள்லாம் சும்மா நாங்கள்லாம் முதல்ல இருந்தே நாங்கள் நிறைய வளர்த்துட்டோம். இப்போ வந்து நீங்களாம் என்ன பேசுறீங்க, இவங்கெல்லாம் இப்போ வந்த சங்கம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் நீங்கள் அப்போ வளர்த்தீங்க, நாங்கள் நீங்கள் எங்களை வளர்த்துட்டீங்க. வளர்த்தாலும் நீங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். யாரையும் நீங்கள் குறை சொல்ல வேண்டாம். எனவே தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அனைவருக்கும் நாங்கள் 2000 பேருக்கு மேல் அடுத்த மாதம் பெண்கள் விழிப்புணர்வு பட்டியல் வெளியேற்ற விழிப்புணர்வு மாநாடு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த விழா மிகவும் சிறப்பாக நடைபெறும். எனவே பெண்கள் மட்டும்தான் அதில் நாங்கள் பயணிக்க போகிறோம். அதில் நீங்கள் அனைவரும் உறுதுணையாக இருந்து குருஜி அவர்களின் ஆசீர்வாதத்துடன் அது நடைபெறும் என்பதில் நான் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன். எனவே எனக்கு வாய்ப்பளித்த இனமான இனிய சொந்தங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் தேவேந்திரா, ஜெய் தேவேந்திரா. பட்டியல் வெளியேற்றமே எங்கள் முழக்கம், பட்டியல் வெளியேற்றமே எங்கள் முழக்கம். நன்றி, வணக்கம்.